இன்றைய கதையின் தலைப்பு ஒரு இராஜாவின் கதை. முன்னொரு சமயம் ஒரு பெரிய பணக்காரன் இருந்தான். அவன் தன் அடிமைக்கு விடுதலை அளித்ததுடன் ஒரு கப்பல் நிறைய சரக்குகளை கொடுத்து, இந்த சரக்குகளை விற்று நீ பணக்காரனாகி சௌக்கியமாக வாழ் என்று ஆசிர்வதித்தான். அந்த ஆள் கப்பலில் ஏறி வெளிநாடுகளுக்கு பயணமானான். சில நாள் சென்றதும் ஒரு பெரிய புயல் தோன்றி கப்பலை உடைத்து இவனையும் ஒரு தீவில் தள்ளிற்று. தன் கதி இப்படி ஆகிவிட்டதே என்று இவன் கவலைப்பட்டு கொண்டிருக்கையில் அந்த தீவில் உள்ளவர்கள் இவனை நோக்கி வருவது தெரிந்தது. அவர்கள் கையில் பூமாலைகள் இருந்தன. மன்னரே வருக, அரசே வருக என்று அவர்கள் இவனை வரவேற்றார்கள். இவனை யானை மேல் ஏற்றி ஊர்வலமாக அழைத்துச் சென்று சிம்மாசனத்தில் உட்கார்த்தி வைத்தனர். இவனுக்கு ஒன்றும் புரியவில்லை. பக்கத்தில் நின்று கொண்டிருந்த ஒரு பெரியவரை கூப்பிட்டு, முன்பின் தெரியாத என்னை இவர்கள் எப்படி அரசனாக்கி இருக்கிறார்கள், என்ன விஷயம் என்று கேட்டான். அதற்கு அந்த பெரியவர், அதுதான் இந்த தீவில் உள்ளவர்கள் வழக்கம். ஆனால் இந்த அரச பதவி இன்னும் சரியாக ஒரு வருஷ காலம்தான். ஒரு வருஷம் முடிந்ததும் அரசனை பதவியிலிருந்து இறக்கி அவனை தூரத்தில் உள்ள ஒரு நிர்மானுஷ்யமான தீவில் கொண்டு போய் விட்டு வந்து விடுவார்கள் என்றார். இதற்கு முன்பு எனக்கு முன் அரசர்களாக இருந்தவர்கள் அனைவரும் அந்த நிர்மானுஷ்யமான தீவில்தான் வசிக்கிறார்களா என்றான். அதற்கு அந்த பெரியவர், அவர்கள் எப்படி அந்த நிர்மானுஷ்யமான தீவில் வசிக்க முடியும்? அங்குள்ள காட்டு மிருகங்களால் கொல்லப்பட்டு செத்துவிட்டார்கள். அப்படியானால் ஒரு வருஷம் கழித்து என் கதியும் அப்படித்தான் ஆகுமா என்றான். அதற்கு அந்த பெரியவர், அப்படித்தான் ஆகும், நீ முன்ஜாக்கிரதையாக இல்லாவிட்டால் என்றார். நான் முன்ஜாக்கிரதையாக இருந்து என்ன செய்ய முடியும்? எவ்வளவோ செய்ய முடியும். நீ இப்பொழுது இந்த தீவின் அரசன் தானே? மன்னிக்க வேண்டும், நான் அரசராகிய உங்களை நீங்கள் என்று சொல்லாமல் நீ என்று சொல்லிவிட்டேன். பரவாயில்லை, நீங்கள் என்னை விட வயதிலும் அறிவிலும் எவ்வளவோ பெரியவர்கள். சொல்ல ஆரம்பித்ததை சொல்லி முடியுங்கள் என்றான். நீ இந்த நாட்டின் அரசனாக இருப்பதனால் இன்னும் ஒரு வருஷத்திற்கு மக்கள் நீ என்ன சொன்னாலும் கேட்பார்கள். அதனால் அந்த கண்காணாத தீவை நீ பின்பு வசிப்பதற்கு உரியதாக இப்பொழுதே செய். நிறைய தொழிலாளிகளை அங்கு அனுப்பிவை. காட்டை அழித்து நிறைய வீடுகளை கட்டச் சொல். காட்டை அழித்து உணவு தானியங்களை பயிரிடச் சொல். இங்குள்ள மக்களில் பலரை அங்கே குடியேறச் சொல். உனக்கென்று ஒரு பெரிய அரண்மனை கட்ட சொல். சரி என்றான். ஒரு வருஷம் முடிந்ததும் நீ அந்த கண்காணாத தீவின் அரசனாகி அந்த நாட்டை ஆண்டு சௌக்கியமாக வாழலாம் என்றார் பெரியவர். வெகு நல்ல வழியாக இருக்கிறதே. இதை ஏன் எனக்கு முன்பு இருந்த அரசர்கள் செய்யவில்லை? அவர்களுக்கு நீங்கள் இதை சொல்லவில்லையா என்றான். சொல்லாமல் இருப்பேனா? சொன்னேன். ஆனால் அவர்கள் இந்த ஒரு வருஷமும் கேளிக்கைகளிலும் களியாட்டங்களிலும் ஈடுபடுவதில் தங்கள் நேரத்தை செலவழித்தார்களே அன்றி இதை செய்வதற்கு வேண்டிய உழைப்பும் மன உறுதியும் அவர்களிடம் இருக்கவில்லை என்றார் பெரியவர். கவலைப்படாதீர்கள், நான் அப்படி இருக்க மாட்டேன். இந்த ஒரு வருஷம் நான் கஷ்டப்பட்டாலும் கஷ்டப்பட்டு விட்டு போகிறேன். பிறகு நிரந்தரமாக சௌக்கியமாக வாழ்வதைத்தான் நான் பெரிதென்று கருதுகிறேன்.
ஆனால் ஒன்று, நான் அந்த தீவிற்கு அரசனாக போகும்போது தாங்களும் என்னுடன் வந்து அங்கேயே இருக்க வேண்டும் என்றான். கட்டாயம் இருப்பேன். யார் என் சொற்படி கேட்கிறார்களோ அவர்கள் பக்கம்தான் நான் என்றும் இருப்பேன் என்றார் அந்த பெரியவராக உருமாறி வந்திருந்த கடவுள். அடுத்த வருஷமே அரசனும் பெரியவரும் அந்த நிர்மானுஷ்யமான தீவிற்கு சென்றனர். அப்பொழுது அரசனை பார்த்து பெரியவர் சொன்னார், பழைய தீவிலிருந்து எப்படி இந்த தீவிற்கு வந்து தன்னை காப்பாற்றிக் கொண்டாயோ அதே மாதிரி மறு உலகிற்கு இப்பொழுதிலிருந்து உன் புண்ணியங்களை அனுப்பிவை. அப்பொழுது அங்கே சென்றதும் நீ நிம்மதியாக வாழலாம் என்றார். இந்த உலகில் வாழும்போது தற்காலிக அற்ப இன்பங்களுக்காக நாம் மனம் போனபடி நடந்து கொள்ளக்கூடாது. மாறாக மனதை கட்டுப்படுத்தி மகான்கள் காட்டிய தார்மீக நெறிகளின்படி வாழ வேண்டும். அவ்விதம் செய்தால் நாம் பெற்ற மனித பிறவியை நன்றாக பயன்படுத்தியதாகவும் ஆகும். மறு உலக வாழ்வு மேலானதாகவும் அமையும். நன்றி, வணக்கம்.